வணக்கம் அவர்களே. பிரான்ஸ்ல வந்து டிக்டாக் வந்து தடை செய்யப்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்று ஒரு முக்கியமான அறிவிப்பை பிரான்ஸ் நாடாளுமன்றம் வந்து முன்மொழிந்திருக்கின்றது. அ ஸ்- அதாவது பதினெட்டு வயது, பதினைந்து வயதுக்குரிய மாணவர்களுக்கு பகுதி அளவில் டிஜிட்டலாக அ டிக்டாக்கை வந்து தடை செய்கிற ஒரு சட்ட மூலத்தை வந்து முன்மொழிந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த மூன்று நான்கு மாதங்களாக வந்து சம்பந்தப்பட்ட ஆராயப்பட்டு வந்ததாக பிரான்சுடைய அரசியல் தகவல்கள் வந்து தெரிவிக்கணும். அ டிக்டாக் அ சீரியஸான மனநல கோளாறுகளை வந்து மாணவர்கள் மத்தியில தூண்டி வருவதாகவும், இதனால பலர் வந்து தற்கொலைக்கு முயன்றிருப்பதாகவும், சிலர் தற்கொலை செய்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதன் அடிப்படையில் நடத்தப்பட்ட விசாரணைகளின் படிதான் இந்த ஒரு அறிக்கை வந்து முன்மொழியப்பட்டிருக்கின்றது. இதன்படி ஒரு டிஜிட்டலான கர்ஃப்யூ ஒன்று கொண்டு வரப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. கர்ஃப்யூன்னு சொன்னா ஊரடங்கு சட்டம். அதாவது நீங்க உங்க ஊர்ல முந்தி பழக்கப்பட்டிருப்பீர்கள். ஒரு ஊருக்கு வெளியில வந்து நீங்க போயிடலாம். அது ஊரடங்கு சட்டம்னு சொன்னா அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள நீங்க அது வெளியில போயிடாது. அந்த மாதிரி தான் டிக்டாக்கும் வந்து டிஜிட்டலாக வந்து ஊரடங்கு சட்டம் அந்த அந்த மாதிரி ஒரு முறையை கொண்டு வருகிறார்கள். இது எப்படி இருக்கும்னு சொல்லி சொன்னால், நீங்க ஒரு எட்டு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் அந்த ஊரடங்கு சட்டம் இருக்குன்னு சொல்லி சொன்னால், டிஜிட்டலாக உங்களோட ஃபோனில் வந்து நீங்கள் அந்த டிக்டாக்கை வந்து அந்த டைமுக்கு பயன்படுத்த இயலாத மாதிரி இருக்கும். நீங்க அதை கிளிக் பண்ணாலும் அது வந்து உங்களுக்கு வேலை செய்யாது. ஆனால் இது எல்லாருக்கும் ஆண்டு கேட்டால் இல்லை. பதினெட்டு வயதுக்கு குறைந்தவர்களுக்கு தான் வந்து இந்த மாதிரி ஒரு சட்டத்தை அவர் கொண்டு வர இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுக்கு முக்கியமாக காரணமாக சொல்றதே வந்து இந்த மனநல கோளாறுகளை வந்து தூண்டுது அப்படின்னு சொல்லியும், அதே போல டிக்டாக் ஆப்புக்குள்ள இது சம்பந்தமாக, அதாவது இந்த மனநல கோளாறுகளை தூண்டாத வகையிலோ அல்லது பதினெட்டு வயது குறைபட்டவர்களுக்கு சில குறிப்பிட்ட கண்டென்ட்களை வந்து காட்டாத வகையிலோ ஒரு செட்டப்பை வந்து சரியான முறையில் அந்த ஆப் வந்து வ- வடிவமைக்கவில்லை அப்படின்னு சொல்லியும், அது ஒரு அடிமை, மக்களை வந்து ஒரு அடிமை மாதிரி தான் பயன்படுத்துது, அல்லது மக்கள் அதுக்கு தொடர்ந்து பாவிக்க அஹ் சிறியவர்கள் பதினெட்டு வயது குறைந்தவர்கள் வந்து அதுக்கு அடிமையாகி போகிறார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை பிரான்ஸ் வந்து பிரான்ஸ் நாடாளுமன்றம் முன்வைத்திருக்கிறது. இதன் அடிப்படையில தான் அவர்கள் வந்து இந்த பகுதி அளவில் தடை செய்யறதுக்குரிய ஒரு சட்டமூலத்தை முன்மொழிந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்குமே இது சம்பந்தமாக சில கருத்துக்கள் இருக்கிறது. என்னன்னு சொல்லி சொன்னா, முதல் விஷயம், இது மாணவர்கள் மட்டும் இல்லை, மொற்றாகவே தடை செய்கிறது நல்லம் அப்படின்றதுதான். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்க சாதாரணமாக ஒரு ஃபேஸ்புக் இல்லை யூடியூப்னு சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நீங்க ஃபோனை ஓப்பன் பண்ணா ஃபோனை நீங்கள் தான் வந்து அதை செய்யணும். ஃபோன் அப்படியே இருக்கும். நீங்கள் தான் கையால் டச் பண்ணி டச் பண்ணி அதை ஸ்க்ரோல் பண்ணி கொண்டு போகணும். மேலே கீழே என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்து கொண்டு போகணும், தட்டி கொண்டே போகணும். இப்போ உங்களுக்கு ஏழு மணி சொன்னால் நீங்கள் தட்டுவீர்கள், இல்லைன்னு சொன்னால் அப்படியே பார்த்துட்டு விட்டுருவீர்கள். நீங்கள் அதே நிறைய தட்டி தட்டி இப்படி ஸ்க்ரோல் பண்ணி பார்த்து கொண்டே இருப்பீங்கன்னு சொன்னால் ஃபேஸ்புக்கில் தொடர்ந்து கண்டென்ட் வந்து கொண்டு இருக்க போது கீழே ஆக மற்றவர்கள் போடுறதெல்லாம் வந்து கொண்டிருக்கும். ஆனால் என்ன, நீங்கள் தான் அதை தட்டி பார்க்கணும். ஆனால் டிக்டாக்ல அப்படி என்னடா இல்லை. பட் ஃபேஸ்புக்கில் வந்து நீங்கள் ஒரு ஸ்க்ரீனில் ஒரு நேரத்துக்கு நாலஞ்சு கண்டென்ட் தெரியும் என்ன, இல்லை நிறைய விஷயம் அதில் தெரியும். அப்ப நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை வந்து பார்த்துக்கொள்ளலாம். அப்போ அது அது உங்களை அடிமைப்படுத்துறதும் குறைவான்னு சொல்லி எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் டிக்டாக்கை பொறுத்தவரைக்கும் அப்படி இல்லை. நீங்கள் டிக்டாக் ஆப்பில் ஒரு கிளிக் பண்ணினாலே காணும், மிச்சமெல்லாம் அதுவே வந்து பார்த்துக்கொள்ளும். முழு ஸ்க்ரீன் அப்படி நீங்கள் ஃபோன் திருப்ப தேவையில்ல, அப்படியே வச்சுக்கொண்டா முழு ஸ்க்ரீன்லும் அந்த வீடியோ வரப்போகுது. அஹ் அந்த வீடியோ முடிய அடுத்த வீடியோ வரும். அதுவும் என்ன, அந்த வீடியோன்ற எண்ணி அந்த நேர எண்ணிக்கை வந்து குறைவாக இருக்கும். ஏனெண்டா நீங்கள் கன பெரிய வீடியோ விட்டால் நீங்கள் பார்க்க மாட்டீங்க.
நீங்க அலுத்து போய் அடுத்தது தட்டுவீங்க. அது வேற மாரி உங்கண்ட அந்த இது வந்துரும். அதாவது மனிதர் வந்து அதில தலையிடுறத அவங்க விரும்பல. டிக்டாக் ஆப்ப வடிவமைத்தவர்கள். அவர்கள பொறுத்தவரைக்குமே வந்து உங்கள அப்படியே கம்ஃபர்ட்டா வச்சுக்கொண்டு அப்படியே அடிமைப்படுத்தணும். அதாவது என்ன, TikTokன்றது வந்து மனிதர்களுடைய உளவியல வந்து மிக ஆழமாக படித்து, எப்படி இவர்களை அடிமைப்படுத்தலாம், இலகுவாக முழுமையாக அடிமைப்படுத்தலாம் அப்படின்றத முழுசா தெரிஞ்ச அ விஞ்ஞானிகளால தான் வந்து டிக்டாக் உருவாக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்ப அப்படி வரைக்க தான் எங்கன தமிழர்கள் பிரான்ஸ்லயோ சரி வேறு இடங்கள்லயோ TikTokக்கு மிக அடிமையாக இருக்கிறார்கள். பிரான்ஸ் மக்களும் டிக்டாக் என்றே சொல்லலாம். என்ன செஞ்சாலும் TikTokலாம் செய்றாங்கன்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். சில பேர் வந்து டெய்லி வாழ்க்கையே TikTokலாம் காட்டிக் கொண்டிருக்கிறான்னு கூட எடுத்துக்கொள்ளலாம். அவ்வளவு தூரம் அதுக்குள்ள அடிமையாக TikTokக்குள்ள இருக்கிறார்கள். அ மாணவர்களுக்கு தான் தடை கண்டு வருது. ஆனாலும் உண்மையில எங்க முழுசா தமிழர்களுக்கே தடை கண்டு கொண்டு வரணும். காரணம், இதால அழியிற நிறைய பேர் பிரான்ஸ் தமிழர்கள் நிறைய பேர் நாங்க பார்த்திருக்கிறோம். TikTokல பார்த்துட்டு கல்யாணம் கட்டினவங்கள் எல்லாம் பிரான்ஸ்ல இருக்கிறார்கள். பாரிஸுக்குள்ள தமிழர்கள் இருக்கிறாங்க. TikTokல பார்த்துட்டு அந்த இது ஆடுறதை வச்சுக்கொண்டு அ முடிவெடுத்து எல்லாம் ஓகேவா வந்து அ ஒழுங்கா எங்க சமைச்சு தந்து குடும்பத்தை நடத்துகிற ஒரு குடும்ப பாங்கான பெண்ணா இருப்போம். குடும்பத்தை நடத்துறது குடும்ப பாங்கான பெண் தான் தேவை. குடும்ப பாங்கான பெண்ண TikTokல தேடி எடுத்து அ திருமணம் செய்கிற கட்டிக்காரங்கள், மூலசாலிகள் எல்லாமே பிரான்சுக்குள்ளேயும் நிறைய பேர் வந்திருக்கணும். இன்னும் அடுத்தடுத்த லெவல்ல ஜெனரேஷன்ல அதெல்லாம் பார்த்து செய்யக்கூடிய செய்யறதுக்கண்டு தேடிக்கொண்டிருக்கிற நிறைய பேரும் இருக்கணும். அ அப்படித்தான் இது நடந்து கொண்டிருக்கிறது. அ பார்க்கலாம் இது சம்பந்தமாக என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி. நாங்கள் சொல்ற விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், நூறு வீதம் உங்களுக்கு வீடியோ கண்டென்ட் வேணுமா YouTubeல போய் பார்த்துக்கொள்ளுங்கள். அது மேல சேஃபானது. ஏன்னு சொல்லி சொன்னால், அது நீங்கள் விரும்பி உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் நீங்க பார்க்க போறீங்க. ஆனால் இங்க டிக்டாக் அப்படின்னா இல்ல. டிக்டாக் வந்து உங்களுக்கு ரெண்டு விதமான பிரச்சனை தருது. ஒன்று வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து நிறைய கண்டென்ட்டை தரும். நீங்கள் ஒவ்வொருக்கா பார்க்க பார்க்க உங்களை உங்களை வந்து அது அது படிக்கும். இவர் என்ன தேவை, இவருக்கு என்ன விருப்பம் என்ன விருப்பம் இல்லைன்றதை வடி வடிவா படிச்சு போட்டு அது உ- தனக்குள்ள இருக்கிற அவ்வளவு குப்பையும் உங்களை உணர்ந்து காட்டும். நீங்களும் அதை பார்த்து கொண்டிருப்பீர்கள். காரணம் என்ன, உங்களுக்கு அது ஓசியில் வருது அப்படின்னு நீங்க நினைச்சு கொண்டிருப்பீர்கள். நீங்க பார்த்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் என்ன, அது உங்களோட மூளையை வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கணும் தான் சொல்லிக்கொள்ளணும். சிரி உங்களுக்கே தெரியாது, நீங்கள் நாளைக்கு ஒரு கோவப்பட்டாலும் உங்களோட மூளை வந்து ஒரு வித்தியாசமான முறையில போறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே அது அப்படிதான் இயங்கினா கூட உங்களுக்கு தெரிய போறதில்லை. ஏன்னா நீங்கள் இன்னும் TikTokஅ பார்த்து கொண்டிருக்கிற அப்படின்னா, நீங்க கொஞ்ச நாளைக்கு TikTokஅ நிறுத்தி வச்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும். உங்களோட மூளை எப்படி அது வே- உங்கள- உங்களுக்கு உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குன்றது தெரிய வரதுக்குரிய வாய்ப்பு இருக்கிறது. ஆஹ் இதே போல அடுத்த கட்டம் இந்த TikTokக்குள்ள வந்து கண்டென்ட் கிரியேட் பண்றாங்க. அவைக்கும் ஒரு பெரிய சிக்கல் இருக்குன்னு சொன்னா, நீங்கள் YouTubeலயே வேறு இடங்கள் Facebookலயே விட பெருசா ஓடாது. ஏன்னு சொன்னா அது மக்கள் பெருசா பார்க்க மாட்டாங்க. ஆனால் TikTokல வந்து நீங்க போட்டீங்கன்னு சொன்னா டக்குன்னு பார்ப்பாங்க, நிறைய பேர் பார்ப்பாங்க. ஆனால் அதை அதை ஒரு அடிமைத்தனமா உங்களை பார்க்குது. எப்படின்னு சொன்னா, TikTokல போட்டா நல்லா பார்க்கும், நிறைய பேர் பார்ப்பாங்கல்ல. அப்ப நீங்க உங்களை என்ன இதான்னு சொன்னா உங்களுக்கு அது ஒரு லஞ்சம் மாதிரி உங்களை அதுல கிரியேட் பண்ணதுக்கே வைக்கிறான். அப்ப நீங்கள் வந்து அடிமையா என்ன இருக்கீங்கன்னு சொன்னா தொடர்ந்து போட்டுக்கொண்டே இருப்பீர்கள். என்ன நிறைய வியூ வரும், நிறைய நிறைய வியூ வரும்னு சொல்லி அடுத்து வந்து எடுத்து போடுறது எடுத்து போடுறது எங்கண்டிய கூட நீங்க போறது வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நாங்கள் TikTokல இல்லை.
அப்ப இப்படி இப்படி அவன் அவங்களையும் அடிமைப்படுத்தி வச்சுக்கொண்டு அவன்கிட்ட என்ன இருக்கு? அவன் கண்டென்ட் டிக்டாக்கை உருவாக்கினவர்கள் கண்டென்ட் போடுறாங்களா? இல்லை. அவன் அந்த பிளாட்ஃபார்மை மட்டும் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். உங்களுக்கும் லஞ்சம், மக்களுக்கும் லஞ்சம். மக்களை வந்து அடிமை மனநல உளவியல் ரீதியாக அடிமைப்படுத்தி அதில் வச்சிருக்கிறார்கள். உங்களை காசை கொடுத்தோ அல்லது இதை இதை போட்டால் நிறைய வியூ வரும்னு சொல்லியோ அடிமைப்படுத்தி வச்சிருக்கீங்க. நீங்கள் ரெண்டு முனைகிறீங்க. உங்க ரெண்டு பேரும் சொன்னா அவன் வந்து உழைச்சிட்டு போறான். வெறும் உழைச்சிட்டு போனா கூட பரவாயில்லை, உங்களை வந்து ஒரு உளவியல் அடிமையாக்கி உங்களோட மண்டையை சாப்பிட்ற அளவுக்கு அந்த டிக்டாக் வந்து போயிட்டுது. தற்கொலை மரணங்களுக்கு டிக்டாக் காரணமாக வந்துட்டேன்னு சொல்லி சொன்னால் மிக கவனமாக இருங்கள். உண்மையாக தற்கொலை செய்கிறது கூட உண்மையா நல்ல விஷயம். என்ன அதோட கதை முடிஞ்சுன்னு எடுத்துக்கொள்ளணும். ஆனால் என்ன, இந்த தலையடிகளோட வாழ்றது இவ்வளவு எவ்வளோ கஷ்டம், அதை விட பெரிய ஒரு துன்பம். அப்போ அதுக்குள்ள போய் மாட்டிக்கொள்ளாதீர்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த டிக்டாக்கை இப்போவே அழிக்கிறதே நல்லம் அப்படின்னு தான் சொல்லிக்கொள்வோம். அதுக்கு அடிப்படை காரணம் ஒண்டி ஒன்று தான், நாங்களுக்கு அதை முழுசாக தெரியுது, நாங்கள் அதை பயன்படுத்துறது இல்லை என்றதை அந்த தைரியத்தில் அதை சொல்லிக்கொள்கிறோம். நன்றி.